வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியினுடைய கவிதைகள் பிற நாடுகள் என்ற தலைப்பில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து என்கிற கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி வெருளுதல் அறிவென்றென்னாய், விபத்தை ஓர் பொருட்டா கொள்ளாய், சுருள் அலை வெள்ளம் போல தொகையிலா படைகள் கொண்டே மருளுறு பகைவர் வேந்தன் வலிமையால் புகுந்த வேலை உருளுக தலைகள் மானம் ஓங்குக என்று எதிர்த்து நின்றாய். பாரதிக்கு அந்த பெல்ஜிய தேசத்தை பார்க்க பார்க்க மகிழ்ச்சி பொங்குகிறது. அவர் என்ன சொல்றார்? நீ பயப்படுறது தான் இந்த சமயத்துல புத்திசாலித்தனம்னு யோசிக்கல. திருவள்ளுவர் கூட சொல்லிக் கொடுப்பார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சுவது அறிவார் தொழில்பார். பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். இவ்வளவு பெரிய படை இருக்கு, நிச்சயமா நம்மளால ஜெயிக்க முடியாது. எனவே இங்கே பயப்படுவதுதான் புத்திசாலித்தனம். வலிமை மிக்க பகைவன், அவனுக்கு பயந்து நடப்பதுதான் அறிவாளிகளின் செயல் என்று நீ ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. அது மட்டுமல்ல, இது மிக மிக எதிர்பாராமல் வந்த ஒரு ஆபத்து, விபத்து போலதான், டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி எதிர்பாராமல் வந்த இந்த ஆபத்தையும் நீ ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. பகைவர் படை எப்படி வருகிறது? ஏற்கனவே கடல் போலன்னார். கடல் அலைகள் எப்படி வரும்? ஒரு அலை எழுந்து தணிந்தால் பின்னாடியே இன்னொரு அலை வந்து இந்த தணிகிற அலையும் சேர்த்து தூக்கும். அப்படி அலைகள், புரள்கின்ற அலைகள் தொடர்ந்து வருகின்ற ஒரு நீர் பிரவாகத்தை போல எண்ணிக்கையில் அடங்காத சேனைகளுடன் அந்த பகைவன் வருகிறான். அவன் எப்படிப்பட்டவன்? அறிவற்றவன் என்கிறார் பாரதி. பாருங்க, அவன் பெரிய படையை வச்சிருக்கான். இந்த சின்ன படையை ஜெயிக்கிறது ரொம்ப சுலபம். அப்போ அவன் புத்திசாலிதான், ஆனா அவனை அறிவற்றவன். மருள் என்றால் மயக்கம். ஏன் அப்படி சொல்கிறார் என்றால், வம்புக்கு போறான். பெல்ஜிய தேசம் அமைதியாக தன் கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது, இவன் அத்துமீறி நுழைகிறான். அப்ப அவனை தெளிவற்றவன் என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்வது? அதனால பாரதி சொல்கின்றார், அந்த மயங்கிய அறிவுடைய பகைவர்களது அரசன் வலிமையால் அத்துமீறி உன் தேசத்தில் நுழைந்த பொழுது நீ என்ன சொன்னாய்? பகைவர்களின் சிரங்கள் தலையில் தரையில் புரளட்டும், நம் சுய மரியாதை உணர்ச்சி பொங்கி எழட்டும் என்று கூறி அந்த பகைவர்களை நேருக்கு நேராக சந்தித்து தாக்கினாய். இந்த வீரம்தான் மக்களின் மனதில் என்றும் நிலை பெற்று நிற்கப் போகிறது.
தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.